நத்தை இது வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த மூலம் அப்படின்லாம் சொல்றாங்களே, எங்க வீட்டில் யாருக்கும் இல்லை, இருந்தாலும் சாப்பிட்றவங்க சாப்பிடுவோம். வீட்டில் சாப்பிடாதவங்களும் இருக்காங்க, சாப்பிட்றவங்க. இதுதான் நத்தை. இதை வந்து என்ன பண்ணோம், லைட்டா இது தேய்ச்சணும். அதே மாதிரி இதை வாங்கிட்டு வந்து என்ன பண்ண, அப்படி தேய்ச்சிட்டு தண்ணியில எடுத்து போட்டுறணும். ஒரு ஹாஃப் அன் ஹவராவது இருக்கணும், அப்பதான் அந்த அழுக்கெல்லாம் வெளியில தள்ளும். இந்த மாதிரி தான் நம்ம பண்ண போறோம். இப்போ இதெல்லாமே தண்ணியில எடுத்து போட்டுடலாம் நம்ம. இதெல்லாம் யார் சாப்பிட்ருக்கீங்க, யார் சாப்பிட மாட்டீங்கன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஐயோ யாரும் தெரியல. ஒரு ஹாஃப் அன் ஹவர் தண்ணிக்குள்ள இருக்கணும். இங்க பாருங்க, தண்ணியில போட்டாச்சு. இப்போ ஒரு மேஜிக் பண்ண போறோம். அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்களா? ஐயோ விசில போச்சா பார்க்கலாம். நான் போட்டு நல்லா ஒரு 10 விசில வர வரைக்கும் வச்சாச்சு. நூறு நூறு இங்க பாருங்க, நத்தையை வந்து போட்டு வச்சாச்சு. ஐயோ இதுல இருக்க ஓடெல்லாம் பிரிஞ்சு போயிட்டு வந்துருச்சு. அந்த தொடப்பு குச்சி இருக்குது இல்லைங்களா, இது ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துட்டு வந்து கழுவிட்டு உப்பு போட்டு குக்கர்ல ஒரு 10 விசில் விட்டு அவிச்சு எடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா, இதுல இருக்க கறி எடுக்கணும். என்ன ஒன்று சுடுது. ஆஹா, ஐயோ சூடாகுதே. இங்க பாருங்க, இது மாதிரி இந்த கறி எடுத்தாச்சு. இதுல வந்து வேஸ்ட்டுன்றது இது குடல் இருக்கும், அதை எடுக்கக்கூடாது. இருங்க கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறோம், சூடாகுது.
இது வந்து இங்கே பாருங்க, இந்த மாதிரி இந்த சதையை மட்டும்தான் எடுத்துக்கிறோம். இதெல்லாம் அப்பயே சில பேர் அவைச்சி அப்படியே சாப்பிடுவாங்க. இப்போ நிறைய பேர் க்ளீன் பண்ணிட்டு சாப்பிடுவோம். இது ஒரு தொடப்பு குச்சி விட்டும் எடுக்கலாம், பின்னு இருந்தாலும் பின்னு குத்தியும் எடுக்கலாம். இதே மாதிரி இது பாருங்க, இதுக்கு பின்னாடி இருக்குல்ல இந்த தோலுங்களாம், இதெல்லாம் எடுத்துடணும். இது மட்டும் தான் போடணும். கொஞ்சம் ஹெல்ப் பண்றீங்களா? நான் மட்டுமே க்ளீன் பண்றேன், நீ மட்டுமே தான் நான் தெரிஞ்ச, அப்ப நீ மட்டுமே க்ளீன் பண்ணுவேன் தானே சொல்லுவீங்க. வாங்க நீங்களும் சேர்ந்து சாப்பிடுங்க வாங்க. கொஞ்சம் பெரிய நத்தையா இருக்கிறதுல வந்து பெருசா இருக்கும். அப்பெல்லாம் உண்மையை சொல்லணும்னா இத அப்பெல்லாம் இது பச்சையா சாப்பிடுவாங்க, பச்சையில அவைச்சது சாப்பிடுவாங்க. அண்ணா வேணா இப்பதான் வந்து மிளகாத்தூள் போட்டு இதெல்லாம் க்ளீன் பண்ணி சாப்பிட்றாங்க. அதுக்கு முன்னாடிலாம் இதை அவைச்சு அப்படியே தான் சாப்பிடுவாங்க. சரி கட் பண்ணிக்கலாமா? அப்புறமா எடு, 4 நிமிஷம் ஆயிடுச்சு, கட் பண்ணு. சூடாகுது போனு, அடிக்குது வெயில் ரொம்ப, இது ரொம்ப நேரம் ஆகும். உனக்கு எதுக்கு தெரியுமா? இவ்வளோ நேரம் குச்சி விட்டு நோண்டிக்கிட்டு இருந்தா இந்த இப்படி பண்ணலே வந்துடுது. அட கடவுளே, இவ்வளோ நேரம் இது தெரியாத போச்சு. இனிமே இதை தெரிஞ்சுக்கோங்க. நத்தையை வந்து குச்சி விட்டு நோண்டுறது பின்னு விட்டு நோண்டுறதே தேவையில்ல. இதை மாதிரி பண்ணாலே வந்துடுது. ஒரு வழியா எடுத்தாச்சு. ஆனா ஓடு பார்த்தீங்கன்னா எம்பிட்டு இருக்குது. இம்மா ஓட்டுக்கு அம்மா நத்தையா எப்படி சாப்பிட போறேன்னு பார்த்தா இங்க பாருங்க, இதுதான் வந்தது. தெரியுதுங்களா? இவ்வளவுதான். இப்ப இதெல்லாம் வந்து நம்ம கீழே தூக்கி போடணும்.
எங்கேயாவது இருக்குதா பின்னாடி கின்னாடி? இந்தா இதை அப்படி ஊற்றிட்டு வா. தெரியுதுங்களா? இதுதான் நம்ம நத்தை. இப்போ தான் இதை தான் என்ன பண்ண போகிறோம். இங்கே பாருங்க, இதோ உப்புக்கல், மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு இப்படி க்ளீன் பண்ணணும். அப்போ தான் அந்த ஸ்மெல்லு வராத, அதில் இருக்க சில அழுக்குக்கெல்லாம் போயிடும். இப்படி சுத்தம் க்ளீன் பண்ணிட்டோம். இது மாதிரி வந்துடணும். இப்போ இதை க்ளீன் பண்ணி விடுறதுக்கே கால் மணி நேரம் ஆகிடும். இதை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். சரிங்களா? அப்பாடி அப்பா, சாப்பிட்றதுக்குன்னு ஆசைப்பட்டா இந்த கஷ்டம்லாம் பட்டு தானே ஆகணும் அப்படின்ற மாதிரி மாத்திரம் வாங்கிட்டு வந்து இவ்வளோடு தான் ஆச்சு. சரிங்களா? இதை போயிட்டு சமைச்சு நம்ம எப்படி அழகாக சாப்பிடலாம் வாங்க.